வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு அழகான வாழ்க்கையில் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கதையை பார்க்கலாம். ஒரு நாட்டினுடைய அரசனுடைய மகன் என்ன பண்ணுறான், நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், ஏன்னா நாளைக்கு நம்ம நாட்டை வந்து ஆட்சி பண்ணணும். ஸோ அதுக்கு என்ன அப்படின்னா நம்ம வந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டாதான் நம்ம வந்து நாட்டை வந்து ஒரு சிறந்த முறையில் ஆட்சி செய்ய முடியும், மக்களுக்கு வந்து தொண்டு செய்ய முடியும். தன்னலம் பாராமல் அந்த இளவரசனுக்கு வந்து அவனுடைய தந்தை வந்து அறிவுரை கூறுறாங்க. சரிப்பா, நான் என்ன பண்ணணும் அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் கேட்குறான். அந்த பையன் கேட்ட உடனே அவர் சொல்கிறாரு, நீ ஒரு நல்ல குரு கிட்ட போய் சேரணும், அவர் அந்த குரு வந்து உனக்கு எல்லா விதமான விஷயங்களையும் கற்றுக் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசன் சொல்கிறார். உடனே அந்த பையன் என்ன பண்ணுறான், குருவை தேடி போகிறான். அதுக்காக அவனுடைய பல விஷயங்களை அவன் இழக்கிறான். பல விஷயங்களை இழக்கிறான்னா அவனுடைய அரச வாழ்க்கை, அதில் கிடைக்கக்கூடிய உன்னதமான சாப்பாடுல ஆரம்பித்து மரியாதையில் ஆரம்பித்து எல்லாத்தையும் இழந்துவிட்டு நான் யார் அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து அவனுடைய பயணம் ஒரு கரடுமுரடான பயணமாக இருந்தாலும் கூட அதில் கிடைக்கக்கூடிய பலன் வந்து நல்ல விதமாக இருக்க போகுது அப்படிங்கிற அந்த உயர்ந்த எண்ணத்தோடு அவன் நடந்து போயிட்டு இருக்கான். அப்படி போகிறப்ப ஒரு குரு இவரை வந்து கண்டுபிடிச்சிடறான். நான் குரு என்ன சொல்கிறாரு, தம்பி நீ வேணா இந்த நாட்டோட அரசனாக இருக்கலாம், ஆனால் உன்னை வந்து நான் வந்து சீடனாக வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னா நான் சில கண்டிஷன் உண்டு, போட்டிகள் உண்டு, அதில் நீ வெற்றி பெற்ற அப்படின்னா நீ தாராளமாக என்னுடைய சீடனாகவும் என்னுடைய மாணவனாகவும் இருக்கலாம், இல்லை அப்படின்னா உன்னை வந்து என்னுடைய சீடனாக ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுறாரு. இளவரசனும் நம்ம இவ்வளவு நம்மளுடைய வாழ்க்கை வெற்றி அடையணுங்கிறதுக்காக நம்ம இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்துட்டோம், கடவுள் மேலே பாரத்தை போட்டு நம்ம அந்த போட்டியை ஏற்றுக்கிறது தான் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த சரிங்க ஐயா அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் அந்த சீடன்ட்டையே அந்த இளவரசன்ட்டையே வந்து குரு வந்து கேட்குறாரு, உனக்கு எந்த விளையாட்டுல இல்லைன்னா உனக்கு எந்த விஷயத்துல நீ வந்து உன்னையும் மறந்து டைமே போகிறது தெரியாமல் உன்னையும் மறந்து எதை செய்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. நீ வந்து உன்னுடைய 100%, அதாவது 100%னா நம்ம ஒரு வேலை பார்க்குறோம் அப்படின்னா சில வேலையிலலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு டைம் போகிறதே தெரியாது, என்ன இவ்வளோ டைம் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்போம். ஸோ அந்த மாதிரி நீ எந்த செயலில் ஈடுபடும் போது உன்னை மறந்து நீ செயல்படுகிறாய் அப்படின்னு அவர் கேட்குறாரு. உடனே அவன் சொல்கிறான், ஐயா எனக்கு சதுரங்க ஆட்டம் அப்படின்னா பிடிக்கும், அந்த ஆட்டத்தில் நான் விளையாடுறப்ப எனக்கு வந்து உண்மையிலே என்னை மறந்து தான் நான் அதை விளையாடிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளவரசன் வந்து சொல்கிறான். உடனே அந்த குரு என்ன பண்ணுறாரு, தன்னிட்ட இருக்கக்கூடிய ஒரு சீடனை கூப்பிட்றாரு. தம்பி இங்கே வாங்க, சீடனை இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. போயிட்டு வந்து சதுரங்க அட்டையை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சதுரங்க அட்டையை எடுத்துட்டு வர்றாங்க. வந்த உடனே குரு ஒன்னே ஒன்று தான் சொல்கிறாரு. இங்கே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீயும் இந்த இளவரசனும் வந்து சதுரங்க விளையாட்டு விளையாடணும். இந்த சதுரங்க விளையாட்டுல நீ ஜெயிச்சிட்டா, அதாவது சீடன்ட்ட சொல்றாரு, சீடன் நீ ஜெயிச்சிட்டா நீ வந்து என்னுடைய சீடனாக தொடரலாம். அதே போல இளவரசன் நீ ஜெயிச்சிட்டா நீ என்னுடைய சீடனாக வந்து சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அங்கேயும் ஒரு கண்டிஷன் போட்டு ரெண்டு பேரையும் போட்டியை ஆரம்பிக்கிறார். இதுல என்ன அப்படின்னா, இளவரசன் வந்து ஆல்ரெடி நல்ல பயிற்சி பெற்று நல்லா விளையாடிய ஒரு பையன். இங்க சீடருக்கு வந்து அதை பத்தின போதுமான அறிவு மட்டுமே இருக்க தவிர அவருக்கு வந்து ஒரு ஜெயிக்கக்கூடிய திறமையோ இல்லை நுணுக்கமோ தெரியாது. குதிரைனா எப்படி நகரும், அமைச்சர்னா எப்படி நகரும் அப்படின்னு அந்த காயினுக்கு உண்டான பேசிக் நாலேஜ் மட்டும்தான் அவர். பட் இருந்தாலும் நம்ம குரு சொல்லிட்டாங்க, குரு சொன்னதை நம்ம தட்டாமல் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவரும் உட்கார்ந்து விளையாடுறாங்க. விளையாட்டு ஆரம்பிக்குது. விளையாட்டு ஆரம்பிச்ச உடனே இளவரசன் வந்து நான் எப்படியாவது இந்த குருவிடம் சீடனாக சேர வேண்டும் அப்படின்னு சொல்றேன். அந்த மும்முரமான ஆட்டத்துல அவன் காய்களை நகர்த்திக்கிட்டு இருக்கிறான். காய்களை நகர்த்திக்கிட்டு அந்த போர்டையும் அந்த காய்களையும் மட்டுமே அவன் கவனித்துக் கொண்டிருக்கிறான். அப்படி இருக்கிறப்ப அவனுக்கு திடீர்னு தோணுது, அந்த சீடனுடைய முகத்தை பார்க்கறான். அந்த சீடனோட முகம் பொழுதும் முகமலர்ச்சியோட அருமையாக தெரியுது. இதை பார்த்த உடனே அவனுக்கு மனசு அப்படியே இறங்கிடுது. ஆஹா, இவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலையிலும் கூட அந்த சீடன் இவ்வளவு அற்புதமாக முகத்தில் இவ்வளவு மலர்ச்சியுடன் இருக்கிறாரே, இவரை போய் நம்ம அவரோட சீடனா குருவிட்டேருந்து நம்ம பிரிச்சுட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய அவப்பெயர் வந்து நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு நம்ம இளவரசன், காய்களை அப்படியே நகர்த்துறாரு. எப்படி நகர்த்துறாரு அப்படின்னா, அவர் தோக்கும் விதமாக நகர்த்துறார். தோற்கும் விதமாக நகர்த்தி அந்த ஆட்டத்துல வந்து சீடனை ஜெயிக்க வச்சிடறாரு. இவர் தோத்துறாரு. இதையெல்லாம் கவனிக்கிறாரு குரு. எவ்வளவு பெரிய உன்னதமான செயலை செய்திருக்கிறாய் இளவரசா, உன்னை நான் சீடனாக ஏற்றுக்கொள்வதில் எனக்கு உண்மையிலேயே பெருமைதான். உண்மையிலேயே எனக்கு தெரியும் நீ தான் இந்த சதுரங்க ஆட்டத்துல வென்றிருக்க வேண்டும். ஆனால் நீ உன்னுடைய உன்னதமான பண்புகளால் நீ இப்பொழுது எங்கள் எல்லோரையும் ஜெயித்து விட்டாய். என்னுடைய சீடனையும் ஜெயிக்க வைத்து நீயும் ஜெயித்து விட்டாய். உன்னை நான் பல மடங்கு பல மடங்கு உன்னை நான் வாழ்த்துகிறேன். நீ என்னுடைய சீடனாக தொடர்வதில் எனக்கு மகிழ்ச்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஆறத்தழுவி கட்டிப்பிடிச்சு அவனை தன்னுடைய சீடனாக அவர் ஏற்றுக்கிறார். இதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு புரிய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோத்தாலும் கூட அடுத்தவங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, அந்த எண்ணம் தான் நம்மளுடைய வாழ்க்கையை இன்னும் செழிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்துக் கொள்ளும். ஸோ இதை புரிஞ்சவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா விட்டு கொடுப்பாங்க, நல்ல விதமாக வாழ்க்கை அவங்களுக்கும் நகரணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வாழ்க்கையோட யதார்த்தம். நாம மட்டுமே வாழ்ந்துக்கிட்டு நம்ம மட்டுமே சந்தோஷமா இருந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த வாழ்க்கை வந்து நல்லதா இருக்குமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம கூட இருக்கக்கூடிய மனிதர்களும் நல்ல சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த உயர்ந்த எண்ணம் வந்து நமக்கு எப்போதுமே இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
Subscribe for more content.